Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் சிறப்பாக அமையும் அப்படின்றத வந்து நான் பார்க்க போகிறோம். மீன லக்னம் மீன ராசி, அதாவது நீங்கள் மீன லக்னமாக இருந்தாலும் இந்த வீடியோ பொருந்தும், மீன ராசியாக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பொருந்தும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து ராசி கட்டம் இல்லை ராசி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த கட்டத்தோட இந்த கிரகநிலைகளை வந்து மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி அப்படின்றது கிடைக்கும். அதாவது நவாம்சம் நவாம்ச கட்டம் கிடையாது, பாவம் பாவ கட்டம்லாம் கிடையாது. ஒன்லி ஃபார் ராசி இல்லைன்னா ராசி கட்டம்னு போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதி ஆகிய குரு பகவான். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து குருவை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 12 இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதை விட முக்கியமாக 8ஆம் இடத்துல இருக்கலாம் குருவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு 4, 7, 10லலாம் இருந்தது அப்படின்னா கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு பண்ணும் அப்படின்றதுனால மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி லக்னாதிபதி ஆகிய குரு பகவான் துலாமில் போய் 8ஆம் இடத்துல அமர்றது ஒரு நல்ல விஷயம். இல்லைன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா 12ஆம் இடத்துல திக்பலத்துக்கு நெருங்குற இடத்துல இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எக்காரணம் கொண்டும் அவர் 5ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் பெருசாக ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி லக்னத்தில் ஆட்சி அப்படின்னு இருந்தாலும் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இருக்காது. 1, 4, 7, 10 இருக்கிறதும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அதாவது கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னு இருந்தாலும் அதுவுமே நல்ல விஷயம் கிடையாது. ஸோ 1, 4, 7, 10 இருக்கிறது நல்லதில்லை. 11ஆம் இடத்துல நீசமாக இருக்கிறதும் உங்களை பலவீனப்படுத்தி விட்டுரும். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கலாம், 8ஆம் இடத்துல இருக்கலாம், 12ஆம் இடத்துல இருக்கலாம். இதெல்லாம் நல்ல விஷயம். 2ஆம் இடத்துல இருந்ததுன்னா பேங்கிங் சம்மந்தமாக, ஃபினான்ஸ் சம்மந்தமான தொழில்கள் வேலைகள் அமையும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கிரகம் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் தான் எல்லாமே. செவ்வாய் பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் மீன லக்னக்காரங்க வந்து நல்லவங்க, அதாவது நல்ல வாழ்க்கை வாழ்வாங்கன்னு அர்த்தம். ஏன்னா வந்து பணத்தை கொடுக்குறவரும் செவ்வாய் தான், அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்குறவரும் செவ்வாய் தான். ஸோ 2 மற்றும் 9 கூடிய செவ்வாய் பகவான் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல விஷயந்தான்.
ஓகேங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுமே ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் 9ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா அப்பாவோட கொஞ்சம் தகராறு, வம்பு வழக்குன்னு வரும். ஆனால் இருக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. 2, 9, 11ஆம் இடத்துல உச்சமாகவும் இருக்கலாம். அதுவுமே வந்து செவ்வாய் பகவான் வந்து நல்ல விஷயந்தான். அந்த செவ்வாயை வந்து குரு பார்க்குறது இன்னும் நன்மைகளை வந்து அதிகரிக்க செய்யும்னு அர்த்தம். எங்கே செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல நீசமாக வந்து செவ்வாய் இருக்கக்கூடாது. நீங்கள் மீன லக்னமாக இருக்கிறீங்க இல்லை மீன ராசியாக இருக்கிறீங்கன்னா 5ஆம் இடத்துல போய் செவ்வாய் நீசமாக இருக்கிறது அப்படின்றது வந்து முதல் தரமான நெகட்டிவான விஷயம். அது ஒன்றும் அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தபடியாக துலாமில் போயிட்டு 8ஆம் இடத்துல போய் செவ்வாய் வந்து சுக்கிரனோட வீட்டில் போய் அமர்றதும் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் 2, 9, 11 செவ்வாய் வந்து இருக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு தான் போகும்னு அர்த்தம். அது நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. அதாவது நீங்கள் மீன லக்னமாக இருக்கிறீங்க, மீன ராசியாக இருக்கிறீங்கன்னா 2, 9, 11 செவ்வாய் இருக்கிறது ஒரு முதல் தர ராஜயோகம்னு சொல்லலாம். அடுத்தபடியாக சுக்கிர பகவான், உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 3 மற்றும் 8 கூடிய சுக்கிரன் எங்கெல்லாம் இருக்கலாம் எங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி லக்னத்தில் உச்சம் பெறுறதும் நல்ல விஷயம் கிடையாது. நீங்கள் மீன லக்னமாக இருக்கிறீங்கன்னா 8ஆம் அதிபதி லக்னத்தில் உச்சம் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொல்லைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில், அதாவது சனியோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம்னு சொல்லலாம். நீங்கள் மீன லக்னம் மீன ராசியாகி இல்லை மீன லக்னமாக இருக்கிறீங்க, வேறு எந்த ராசியாக இருந்தாலும் 8ஆம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் சனியோட வீடாகிய 11 மற்றும் 12 இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிக பெரும் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கலாம், 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் இருக்கலாம், 9ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருக்கலாம். இந்த ரெண்டு இடமுமே சுக்கிரனுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் எக்காரணம் கொண்டும் 8, 3 லக்னம் இந்த 3 இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தபடியாக வந்து புதன் பகவான். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசி, மீன லக்னம் மீன ராசிக்கு 4, 7, 10 லக்னம் இந்த 3 4 இடத்துல இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அதாவது புதன் பகவான் லக்னத்தில் நீசமாக இருக்கிறதும் நல்லது கிடையாது. ஏன்னா லக்னத்தில் ஒரு நீச கிரகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வரும். 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. 7ஆம் இடத்துல உச்சம் பெறுறதும் நல்ல விஷயம் கிடையாது. 10ஆம் இடத்துல நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை உண்டு பண்ணும் அப்படின்றதுனால புதன் பகவான் 1, 4, 7, 10 இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. ஓகேங்களா? எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல சனியோட வீட்டில் இருக்கலாம். இல்லைன்னா 5ஆம் இடத்துல கூட இருக்கக்கூடாது. 5ஆம் இடத்துல சந்திரனோட வீட்டில் இருந்தாலுமே ஒரு தெளிவு அப்படின்றது கம்மியாகவே இருக்கும். யார் எது சொன்னாலும் நம்புவாங்க. கடகத்தில் புதன் இருந்துச்சுன்னா யார் எது சொன்னாலும் நம்புவாங்க. அதுவுமே நல்ல விஷயம் கிடையாது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கலாம். ஓகேங்களா? 2ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம், இதெல்லாம் வந்து நல்ல விஷயமா இருக்கும். அப்படியும் இல்லைன்னா 6ஆம் இடத்துல அதிநட்பு ஸ்தானத்தில் போய் சிம்மத்தில் போய் உட்கார்றதும் மீன லக்னத்துக்கு நல்லது தான். புதன் பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் போய் உட்கார்றதும் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம் தான், தப்பு ஒன்றும் கிடையாது. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது சந்திர பகவான் மீன லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாகிய சந்திரன் வந்து 11ஆம் இடத்துல மகரத்தில் இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம். 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதும் நல்ல விஷயம். 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதும் நல்ல விஷயந்தான், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது இன்னும் சிறப்பு. எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடமாகிய துலாத்தில் போய் சந்திரன் உட்கார்றது நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி 6ஆம் இடமாகிய சிம்மத்தில் போய் சந்திரன் உட்கார்றதும் நல்ல விஷயம் கிடையாது. அதாவது நீங்கள் மீன லக்னம் சிம்மராசி நல்லது கிடையாது. மீன லக்னம் துலாம் ராசி நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தபடியாக சூரிய பகவான், 6ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்று அமர்றது நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி லக்னத்தில் இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. 8ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. 6, 1, 6, 8 இந்த 3 இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அப்படி இல்லைன்னா 2ஆம் இடத்துல இருக்கலாம், தப்பு கிடையாது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தும் அப்படின்றதால 12ல் இருக்காது. 1, 6, 8, 12 இந்த 4 இடத்துல சூரியன் இருக்கிறது மீன லக்னத்துக்கு நல்ல விஷயம் கிடையாது. இதே 2ஆம் இடத்துல இருக்கலாம், ஓகேங்களா? அதை அப்படி இல்லைன்னா 3ஆம் இடத்துல 2, 3 இந்த 2 இடத்துல இருக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா 11ஆம் இடத்துல இருக்கலாம். மீன லக்னத்துக்கு சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் 2, 3, 11 இந்த 3 இடத்துல சூரியன் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவரால் கெடுதல் கிடையாது, நன்மைகள் தான் இருக்கும். அடுத்து கடைசி கிரகமாகிய சனி பகவான். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து எங்கே இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கலாம், 6ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல விஷயம். 10ஆம் இடத்துல இருக்கலாம். 3, 6, 10, 11 இந்த 4 இடத்துல வந்து சனி பகவான் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அவரால் கெடுதல்கள் இருக்காது அப்படின்னு அர்த்தம். எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடமும் லக்னமும். அதாவது நீங்கள் மீன லக்னம் மீன ராசியாக இருக்கிறீங்க, லக்னத்திலே சனி இருக்கிறாருன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது.
ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. மற்றபடி 3, 6, 10, 11 சனி பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா மீன லக்னத்துக்கு வந்து அது ஒரு யோகமான ஒரு அமைப்பு. ஸோ இது மூலிமா வந்து உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து ராசி கட்டத்தோடு வச்சு பொருத்தி பார்க்கும்போது உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது, உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ பொதுவான கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.